தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் ஆலோசனை கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகம் கட்சியின் முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெறுவதையொட்டி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்து எவ்வளவு பேரை அழைத்து வர வேண்டும் என்பது குறித்த முக்கிய முடிவுகள் குறித்து மாநாட்டில் போலீசார் விதித்துள்ள விதிமுறைகளை பின்பற்றி நடப்பது, ஒவ்வொருக்கும் அடையாள அட்டை வழங்குவது குறித்து திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் ஆலோசனை கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணிகள் தில்லி தனலட்சுமி, சங்கீதா, கடம்பத்தூர் ஒன்றியம் திவ்யா, வேளாங்கண்ணி, திருவள்ளூர் நகரம் சுகுணா, பூந்தமல்லி ஒன்றியம் சந்திரகலா கயல்விழி, திருவேற்காடு ஒன்றியம் மாலதி, பூண்டி ஒன்றியம் சரளா, ஸ்ரீலேகா ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கிற குட்டி கலந்து கொண்டு ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
சுத்தமான தமிழ் பெயர் தளபதி திருச்செல்வி மாலதி திருப்பாச்சி பக்கத்துல
பின்னர் மாநாட்டில் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆட்டோக்களில் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன.
இன்னொரு படத்துல தளபதி அம்மா பேர் ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சியை வந்து அந்த இடத்துல மனுஷன் உட்காரணும்னா அவங்களுக்கு எவ்வளவு இருக்கு பயப்படும்.
மேலும் அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட தலைவர் குட்டி கூறுகையில், நாற்பது ஆண்டு காலமாக ஆட்சி புரிந்து வரும் ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் விஜய் பார்த்து பயந்து போவதாகவும், இல்லையென்றால் எதற்காக தமிழக வெற்றி
இப்போ கரெக்டா வந்து ஒரு முப்பது சதவீதம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஆளுங்கட்சி.
கற்றதை கற்பிக்க வந்திருக்கும் வழக்கறிஞர்களே, ஓங்கி உழைக்கும் ஆற்றல் பெற்ற மாணவர்களே, அனைத்தையும்
கழகம் கொடியை ஏற்ற விடாமல் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் எதற்காக தடுக்க வேண்டும் என்றும், இதற்கான முடிவு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடிகரும் தமிழக வெற்றி கழக நிறுவனமான விஜய் ஆட்சி கட்டில் அமர்வது உறுதி என்றும் அவர் நாங்கள் அமர வைப்போம் என்று உரையாற்றினார். பின்னர் கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் மதிய உணவு பிரியாணி வழங்கப்பட்டது.
லட்சக்கணக்கான ஜனங்கள் குவிக்கப்பட்டனர்.
இப்ப தமிழக வெற்றி கழகம் ஆயிடுச்சு.
இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட ஒன்றிய தலைவர்கள், கிளை மற்றும் தலைவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதியை முதலமைச்சர் ஆக்காம இருக்க மாட்டோம். இது கண்டிப்பா நடக்கும். ஏற்கனவே இப்ப ஆண்ட கட்சி ஆளுற கட்சி எல்லாம் தளபதியை பார்த்து பயந்து போகுது. எங்களை ஒரு கொடி ஏத்த விட மாட்டேன்றாங்க திருவள்ளூர்ல பூந்தமல்லியில. கேட்டா இந்த இங்கே பர்மிஷன் வாங்கி அங்க பர்மிஷன் வாங்கிட்டு வா, எங்க போ அங்க போ. ஏன் எங்களை பார்த்து அந்த பயம்? தளபதியை பார்த்து ஏன் பயம்? ஏன் பயப்படுறீங்க தளபதியை பத்தி? ஆண்ட கட்சியும் கேட்கிறேன், ஆளுநர் கட்சியும் கேட்கிறேன், ஏன் பயப்படுறீங்க தளபதியை பத்தி? தளபதியை விடுங்க ஃப்ரீயா, மக்களுக்கு நல்லா செஞ்சு போவாரு. ஏன் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் நீங்க தான் ஆகணுமா? வேற யாரும் வரக்கூடாது தமிழ்நாட்டுல. ஒரு வாய்ப்பு கொடுங்க எங்க தளபதிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை முதலமைச்சர் ஆக ஆகணும். இதுதான் நம்ம கொள்கை, இதுதான் நம்ம கொள்கை.
இந்த வயசானவங்க எல்லாம் கொஞ்சம் சேர்ல உட்காந்து.
Yeah.